ஸா்க்கம் 31. மாருதி ராம சாித்திரத்தை வா்ணித்தது. ஆஞ்சநேயர் இப்படி மேல் நடந்த வேண்டிய காரியத்தை அநேக விதமாய் நிச்சயித்து சீதைக்கு நன்றாகக் கேட்கும்படியான தூரத்திலிருந்து பின்வருமாறு மதுரமான வார்த்தைகளைச் சொன்னார். இக்ஷ்வாகு குலத்தில் தசரதர் என்ற ஒரு ராஜா இருந்தார். அவருடைய சதுரங்க பலத்திற்கு எல்லையில்லை. புண்ணியத்தையே ஸ்வபாவமாக உடையவர். விஸ்தாரமான கீர்த்தி பெற்றவர். நியாய மார்க்கத்தில் நடப்பவர். எல்லோராலும் கொண்டாடப்பட்டவர். ராஜ ரிஷிகளுக்கு குணங்களில் மேலானவர். தவத்தில் ரிஷிகளைப் போன்றவர். சக்கரவர்த்திகளுடைய வம்சத்தில் பிறந்தவர். பராக்கிரமத்தில் இந்திரனுக்கு சமமானவர். பிறருக்கு ஹிம்சை செய்யாமல் இருப்பதிலேயே பிரியமுள்ளவர். பெருந்தன்மை பொருந்தினவர். அளவற்ற கருணையுடையவர். அவருடைய பராக்கிரமம் வீண் போகாது. இக்ஷ்வாகு குலத்து அரசர்களுக்கு பிரதானமானவர். ராஜ்யலட்சுமி பொருந்தினவர். அவரால் அந்த ராஜ்யத்திற்கு லக்ஷ்மி கடாட்சம் விருத்தியாயிற்று. சகல ராஜ லட்சணங்களும் குறைவில்லாமல் பொருந்தினவர். எல்லையற்ற ஜெயலட்சுமியால் விளங்கினவர். ராஜசிரேஷ்டர். அவருடைய கீர்த்தி பரவாத இடமே பூமியில் இல்லை. தன்னை அண்டினவர்களுக்கு சகல சுகத்தையும் அளிப்பவர். சகல சுகங்களையும் அனுபவித்தவர். அவருடைய மூத்த குமாரனுக்கு ராமன் என்ற பெயர். தகப்பனுக்கு மிகவும் அருமையானவர். பூர்ண சந்திரனைப் போன்ற முகத்தை உடையவர். சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவர். சகல வில்லாளிகளுக்கும் மேலானவர். தனக்குரிய தர்மத்தை குறைவர நடத்துகிறவர். தன்னை சேர்ந்தவர்களை ரட்சிப்பவர். சகல பிராணிகளுடைய தர்மங்களை சரியாய் நடத்துபவர். தன் தேஜஸாலேயே சத்துருக்களை எரிப்பவர். வீர சிகாமணி. அவர் சத்தியம் தவறாத தன் வயது சென்ற பிதா செய்த பிரதிஜையை நிறைவேற்ற தன் பத்னியும் தம்பியோடும் ராஜ்யத்தை விட்டு வனத்திற்கு வந்தார். அங்கே வேட்டையாடும் பொழுது இஷ்டமான ரூபத்தை எடுக்கக்கூடிய அநேக ராட்சச வீரர்களை கொன்றார். கரதூஷணர்களும் ஜனஸ்தானத்திலுள்ள ராட்சசர்களும் ராமனால் மடிந்ததைக் கேட்டு ராவணன் கோபம் கொண்டு பொன்மான் என்ற மாயையால் ராம லக்ஷ்மணர்களை வஞ்சித்து ராமனுடைய பாரியையான சீதையை அபகரித்தான். பிறகு ராமன் அவளை தேடிக்கொண்டு வருகையில் காட்டில் சுக்ரீவர் என்ற வானரனுடன் சிநேகம் செய்தார். மகாபலவானும் சத்துருக்களை வேரறுப்பவருமான ராமமூர்த்தி சுக்ரீவனுக்கும் விரோதியான வாலி என்ற வானரராஜனை கொன்று தன் மித்திரனுக்கு அந்த ராஜ்யத்தை கொடுத்தார். பிறகு சுக்ரீவன் தனக்குட்பட்ட வானரர்களை கட்டளையிட்ட நினைத்த ரூபத்தை எடுக்கக்கூடிய அந்த வீரர்கள் ஆயிரக்கணக்கானோர் சகல திக்குகளிலும் சீதையை தேடுகிறார்கள். அவள் இங்கே இருக்கிறாள் என்று சம்பாதி என்ற கழுகு சொல்ல கேட்டு நானும் அவளை பார்க்க விரும்பி 100 யோஜனை விஸ்தாரமுள்ள இந்த சமுத்திரத்தை அதிவேகமாக தாண்டினேன். இங்கே தேடும் பொழுது என் பாக்கியவசத்தால் அவளை கண்டேன். சரீரத்திலும் ரூபத்திலும் வர்ணத்திலும் காந்தியிலும் ராமன் எனக்கு வர்ணித்தது போலவே இருக்கிறாள் என்று முடித்தார்.
அதை கேட்டுக்கொண்டிருந்த ஜானகிக்கு உண்டான ஆச்சரியத்தை சொல்லி முடியாது. கருத்து நீண்டு சுருண்ட நுனியில் கொஞ்சம் வளைந்த தலைமயிரையுடைய சீதை பிராணனை போக்கிக் கொள்வதற்காக பின்னலால் சுற்றப்பட்ட முகத்தை நிமிர்த்தி, இவ்வளவு பிரியமான விஷயத்தை சொல்லுகிறவனுடைய ரூபம் எப்படி இருக்குமோ என்று பயத்துடன் அந்த சிம்சுபா விருட்சத்தை பார்த்தாள். அந்த வானர சிரோஷ்டனுடைய வார்த்தையை கேட்டு சகல திக்குகளையும் ஜாக்கிரதையாக கவனித்துக் கொண்டு சர்வ காலத்திலும் ராமனையே தியானித்துக் கொண்டிருப்பவள் ஆகையால் எல்லையற்ற ஆனந்தத்தை அடைந்தாள். பிறகு இரு பக்கங்களிலும் பார்த்தாள். ராட்சசிகள் தூங்கிக் கொண்டிருப்பதைத் தவிர வேறொருவரும் காணவில்லை. நமது கஷ்டத்தை பார்த்து தேவ கணங்களில் யாராவது இறங்கி வந்து இந்த சமாச்சாரத்தை சொல்கிறார்களோ என்று மேலே பார்த்தாள். ஒருவரையும் காணோம். பாதாள லோகவாசிகள் யாராவது கருணை புரிந்து இந்த உபகாரத்தை செய்தார்களோ, என்னை பெற்ற பூமி தேவி நான் இப்படி ஆறுதல் சொல்கிறாளோ என்று கீழே பார்த்தாள். ஒன்றும் கண்ணில் படவில்லை. பிறகு மரக்கிளைகளை கவனித்து பார்க்கையில் ஏதோ ஒரு ரூபம் மகா தேஜஸான உள்ளதாக காணப்பட்டது. குரலை கொண்டு சகலலோக கண்டகரான ராவணனுடைய நகரத்தில் பிரவேசித்து ஒருவருக்கும் தெரியாமல் எங்கும் தேடி ராட்சசர்களுடைய காவல்களை கடந்து இந்த ராட்சசிகளுக்கு நடுவில் இருக்கும் தன்னை அவர்களுக்கு தெரியாமல் கண்டு பேசினவன் ஒப்பற்ற புத்திமானாக இருக்க வேண்டும். வணக்கமாயும் மிருதுவாயும் பேசுவதால் இவன் பிறருக்கு கீழ்ப்பட்டவன். பேசும் திறமையால் சிறந்த யோசனை சொல்லக்கூடிய மந்திரி. இவனுடைய மதுரமான மங்கள வாக்கியங்களால் நான் தற்கொலை செய்து கொள்வதிலிருந்து தப்பி உயிர் பெற்றேன். நான் உயிரோடு இருந்தால் ராமன் பிழைத்திருப்பார். ராமன் உயிரோடு இருந்தால் சகல பிராணிகளும் ஜீவித்திருக்கும். இப்படி சகல ஜீவ கோடிகளுக்கும் பிராணதானம் செய்த இவன் அவைகளுக்கு பிராணதானான வாயு பகவானுடைய புத்திரனாக இருக்க வேண்டும். இந்த வானர ராஜனால் ராஜகாரியமாக அனுப்பப்பட்ட தூதன் என்று முடிவு செய்தாள். உதிக்கும் சூரியனுடைய வரவை தெரிவிக்கும் அருணனைப் போல் தன் பிரிய நாதனான ராமமூர்த்தி வருவதை தெரிவிக்க வந்த தூதனோ என்று ஆனந்தம் கொண்டாள். ஸ்ரீராமஜெயம்.